ம்.
Hi Ammu Arasan Deepavali kitchen vlog. இன்னைக்கு தீபாவளியை முன்னிட்டு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ மட்டன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த மட்டனை வச்சு அப்படியே நாம வந்து குழம்பு வைக்க போறோம். என்னைக்கு இல்லாத எங்க வீட்டில் வந்து மட்டனை வந்து குழம்பு வச்சுட்டு அந்த மட்டன்ல இருக்கிற மட்டன் எல்லாத்தையும் எடுத்து அப்படியே ஒரு சுக்கா செய்ய போறேன். அதுதான் இன்னைக்கு வந்து எங்களுடைய ஸ்பெஷல். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து வேக வச்சு வச்சிருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இனியனுக்கு ரசத்துக்கு. இனியன் வந்து என்னென்ன சாப்பிட்டாலும் ரசம் சாப்பிடாம இருக்க மாட்டான். எங்க வீட்டு ரச லவர் யாருன்னு இது இனியன் தான். இனியனும் சஞ்சனும் நல்லா ரசம் சாப்பிடுவாங்க. அதனால எப்பவுமே ஏதாவது நான்வெஜ் சமைச்சோம் அப்படின்னா கொஞ்சமா ரசம் வச்சிருவேன். இந்த சைடு அது. அப்புறம் வந்து வேற பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தீபாவளினால சிக்கன், மீன் மற்ற ஐட்டம்ஸ்லாம் எடுக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுவே வந்து 1000 ரூபா வந்துருச்சு விலை. ஏதோ கூர் போட்டு வச்சிருந்தாங்க, கூர்ல போய் எடுத்துட்டு வந்தாங்க. இதுவே 1000 ரூபா அப்படிங்கிற போது மறுபடிக்கும் வேற எது வேணாம், நம்ம அடுத்த நாள் அடுத்த நாள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட நிறுத்தியாச்சு. இப்போ வந்து நம்ம மட்டன் குழம்பு வச்சுட்டு இந்த கறியை வந்து அப்படியே சுக்கா மாதிரி பரட்டிட்டு ரசம் வச்சுட்டு முட்டை இருக்கு. ஆளுக்கு தலைக்கு ஒரு முட்டை, ஒரு 10 முட்டை வாங்கிட்டு வந்தேன். 10ல வந்து 1 உடஞ்சி போச்சு, 9 முட்டை இருக்கு. கலக்கி போட்டு அவிச்சு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று வச்சுட்டு விட்டே தான், அவ்வளோதான். சரி வாங்க நம்ம எப்படி நம்ம சமையலை கண்டினியூ பண்ணுவோம். இதில் வந்து எப்பவும் போல வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு கறிக்கு பரட்டுற மாதிரியே போட்டாச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேக வச்சிருந்த மட்டனை வந்து உள்ளே சேர்த்துக்கிறோம். மட்டன் வந்து எப்படி வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. நான் கூட என்னங்க இது வரைக்கும் அவர் வந்து இப்படி கூர்ல வந்து மட்டனை எடுத்தது கிடையாது. எப்பவுமே இங்கே அதாவது நம்ம தொண்டியில வந்து அப்படின்னா எடுத்ததே கிடையாது. நாங்கள் மட்டனே எடுத்தது கிடையாது. அதிகமாக வந்து கோயம்புத்தூர்ல தான் மட்டன் எடுப்போமா. அப்போ வந்து நம்மளுக்கு பிடிச்ச பீஸு நெஞ்செலும்பு போடுங்க, தொடக்கறி போடுங்க அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ சுக்கா செய்யணும் அப்படின்னா தொடக்கறி வாங்கிட்டு வருவார். குழம்பு தண்ணி குழம்பு நெஞ்செலும்பு வாங்கிட்டு வருவார். அப்படி பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துட்டு இன்னைக்கு கறியை பார்த்தோன்னே எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஓகே, கறி வேக வைக்கல நான் வந்து கறியில எதுவுமே போடலை, வெறும் மஞ்சள் பொடி மட்டும் போட்டு நல்லா கறியை வாஷ் பண்ணிட்டு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். கறி நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த தக்காளி மற்ற இதெல்லாம் மசாலாவோட போடணும். ஏன்னா இதில் வந்து நான் உப்பு போடலை. இப்போதான் நம்ம கறிக்கு தேவையான உப்பு போடணும். ஏன்னா உப்பு இப்போதான் பிடிக்கும். ஓகே, உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு அப்படியே மூடி வைப்போம். அவளோட பச்சை வாசனை, அந்த தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற பச்சை வாசனை அதெல்லாம் போட்டும். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை அப்படியே மட்டனில் ஊற்றி தேவையான மசால் போட்டு இந்த மட்டனை தூக்கி ஊற்றுனோம்னா இது ஒரு மட்டன் குழம்பு ரெடி அப்படின்னு நம்மளும் சொல்லிட வேண்டியது. என்ன உங்களை வந்து இழுத்து வந்துருச்சா?
ஆமா, பேய் அங்கேருந்து இழுத்துட்டு வருது பேய்.
நல்லா மறந்துச்சாங்க. சரிங்க,
அவர் வேற ஒன்றும் இல்லை, காலையில சாப்பிடாம இருக்காப்புல, அதனால தட்டை தடிக்கிட்டு இருக்காரு.
ஹலோ, மதியத்துக்கு தான் வந்து இவர் மட்டன் வேணும்னு சொன்னாங்க. ஏன்னா நான் காலையில எடுத்துட்டு வர சொல்லி இட்லியை வச்சு மட்டன் குழம்பு வச்சு கொடுத்துருப்பேன். இவர் மதிய சாப்பாடுக்கு அதுவும் பிரியாணினா அந்த டைம் கேன்சலு. நான் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வரையிலே பாத்தீங்கன்னா பிரியாணி அரிசி தான் வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாமே பிரியாணி செய்யணும் அப்படின்னு முடிவுல தான் வந்தோம். அது ஒரு ஆள் பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்தேன். இவர் தான் சொன்னாங்க, வேஸ்டா நீ வந்து டைமை வந்து இழுத்துக்கிறாத, மழை நேரம் நச நசன்னு இருக்கு, அதனால தூத்த போடுது நிக்குது, அதனால நீ எது குயிக்கா முடியும் சாப்பாடு குழம்பு வச்சு விட்டியா வேலையை பார்த்துட்டு கம்முன்னு இருன்னு சொல்லிட்டாரு. இப்படி சொல்லையில நம்ம எதுக்கு தேவையில்லாம ரிஸ்க் எடுக்க. அப்புறம் இன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு என் வீட்டுக்காரர், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ சமைக்கவே வேணாண்டி, அடுப்பு ஆஃப் பண்ணு, என்னென்ன சாப்பிட்ற, நான்வெஜ் சாப்பிட்றியா, ஆர்டர் போடவா, வாங்கிட்டு வரவா, ஜாலியா இருடி, தீபாவளி எதுவும் ஏன்டி இப்படி கிச்சனுக்குள்ளே கடந்து சாவுற அப்படின்னு என்னைய பார்த்துட்டு சொன்னோன்னே எனக்குள்ளேயே ஒரு இணை புரியாத ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. எப்படிங்க அப்படின்னா உண்மையை சொல்றீங்களா?
பசிக்கிற டைம்ல
லவ் லவ் லவ். உண்மையாதான் அடுப்படியிலே கிடக்கா, வீட்டுக்கு விட்டு வெளியிலே வர மாட்றா. என்ன
இது பால் காய்ச்சி ஃபங்க்ஷனுக்கு அதே மாதிரிதான் வீட்டுக்குள்ளே இருந்து
என்கிட்ட அப்படி சொல்லலை. டேய் பசிக்குதுடா, உங்க அக்கா செய்கிற டைம் ஆகும், பேசாமல் கடையில் சாப்பிட்ருவோம் அப்படி சொல்லி தான் உன்ட்ட வந்து அப்படியே இப்படி ஒரு நடி போட்டார்.
எனக்கு எதிரிங்க வெளியில இல்லடா, வீட்டுக்குள்ளேயே அடுப்படியிலே இருக்கேடா.
அடுப்பு நான் பின்னாடி ஒரு கவனி வச்சிருக்கியோ.
அடுப்படியில இருக்காங்க தவிர காலையில இருந்து ஒரு பறிக்க சோறு கூட போடல.
நாங்க சமைக்கிறதே நான் இப்பதானே சமைக்கிறேன்,
அவன்கிட்ட கேளு.
அடுப்படியில காலையில இருந்து அடுப்படியில தான் இருக்காங்க.
நாங்களே லேட்டு
ஆனா ஒரு பறிக்க
ஏ பசிக்குதுடா.
இல்ல. நாங்க வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க கிச்சன்ல காலை சாப்பாடு மதியம், மதிய சாப்பாடு சாயங்காலம், சாயங்காலம் சாப்பாடு ஆன் டைம் நைட் 12 மணி.
டைம்
தூங்குறது காலையில்.
தேங்காய் எங்கேயாவது தேங்காய் இந்த லட்சத்துல உடைச்சிருக்காங்களா?
Correct correct correct.
எதில் உடச்சுட்டான்னு பாரு,
எந்த சேப்புல உடைச்சிருக்காங்க பாரு.
எதுல உடைச்ச ஆயுதத்தை தான் முக்கியம்.
எதில் உடச்சிருக்கான்
கிளை உடைச்ச ஆயுதம் தானே முக்கியம். சுத்தியல் உடைச்சா அப்படிதான் உடையும்.
எப்படி?
ஓகே, கறி வந்து நல்லா பரட்டியாச்சு. அப்புறம் வந்து கொழுந்த மட்டன் சாப்பிட மாட்டாங்க, மாமா மட்டன் சாப்பிட மாட்டாங்க, அத்தை மட்டன் சாப்பிட மாட்டாங்க, ராஜா மட்டன் சாப்பிட மாட்டாரு,
கொய்யா.
இல்ல நீ இப்ப மட்டும் தான் சாப்பிடுவா.
மட்டன் தலை யாருமே மட்டன் சாப்பிட மாட்டாங்க. அப்ப நம்மளுக்கு அப்படிங்கிற போது, ஏன்னா அங்கன்னா அங்க வந்து சிக்கன் எடுத்து சமையல் அறுசுவையா சமைச்சவங்க சாப்பிட்டு படுத்துட்டாங்க பாத்துக்கோங்க.
சிக்கன் எடுத்துடவா ஒரு கிலோ?
இல்ல இல்ல வேணாங்க.
ஆ போதும் இல்லையா?
இன்னைக்கு கொஞ்சம்
நைட் வேணா லைட்டாக ஒரு
நைட்டுக்கு ரசம் இருக்கு, சாப்பாடு இருக்கு. ஒருவேளை சாப்பாடு ரசம் மிஞ்சிச்சு அப்படின்னா சிக்கன் எடுத்துக்கலாம்.
நைட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிடுவோமா?
இந்த டைம் பார்த்தீங்கன்னா வேற பிராண்ட் வாங்கியிருக்கேன். என்னது அன்னபூர்ணா வாங்கியிருக்கேன்.
அன்னபூர்ணா
சரி, நான் வந்து மட்டன் செஞ்சாலே டேஸ்ட் வருது. அன்னைக்கு எங்க அம்மா திருவிழாவுக்கு காசு கொடுத்துட்டு மட்டன் செஞ்சேன், அன்னைக்கு நல்லாவே விளையாது. சும்மா பேச்சுக்காண்டி நல்லா இருக்குன்னு சொன்னாரு. ஆனா எனக்கு திங்கையிலே தெரிஞ்சிச்சு ஒரு டேஸ்ட் ஒரு நல்லா இல்லையே அப்படின்னு.
அக்கா, அதை சமைக்கிறவங்களுக்கு வந்து டேஸ்ட்டு தெரியாதாங்க்கா, சாப்பிட்றவங்க தான் தெரியும்.
அதனால இந்த டைம் வந்து டிஃப்ரெண்டா எல்லாமே டிஃப்ரெண்டா தான் செஞ்சிருக்கேன். இந்த டைம் மட்டன் பொடி வேற மட்டன் பொடி சேர்த்து செஞ்சு பார்ப்போம். என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், அவ வீட்டு பொடி மட்டும் போடுறீ, இந்த மாதிரி பாக்கெட்ல வாங்குற பொடி போடாதடி நல்லாவே இருக்காதுன்னு சொல்றா. அதனால இது கம்மியாகவும் வீட்டு பொடி ஜாஸ்தியாகவும் சேர்ப்போம்.
மட்டன் நல்லா இல்லை அப்படிங்கிறக்காக பொடியை மாத்திரம், பொண்டாட்டியை மாற்றி பார்த்தா ஒரு வேளை நல்லா இருக்குமோ? அப்பா நல்ல சகுனப்பா, நச்சுன்னு தும்புறாள.
ஆ.
இந்த மசால் பொடி நாசில ஏறிடுச்சுடா.
ஆ.
இது வந்து நம்ம குழம்பு பொடி, அதை சேர்த்துக்கிறோம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். ஓகே, 2 ஸ்பூன் சேர்த்தாச்சு. இனி காரத்துக்குன்னா எதுவுமே வேணாம். நம்மளுக்கு வந்து அந்த பச்சை மிளகாய் 2 சேர்த்துருக்கேன். அப்புறம் இந்த பொடியில இருக்கிற காரங்களே போதும். இதுல வந்து எல்லா பொடியும் போட்டு கலந்தாச்சு. கறி நல்லா உப்பு காரம் எல்லாமே நல்லா பிடிச்சிருச்சு. இப்போ ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம மட்டன் வேக வச்சு, ஐயோ அள்ளிப்பொடியில ஒரு கறி உள்ள கிடந்து போச்சு, போட்டு விடுவோம், நம்ம தான் சாப்பிட போறோம்.
ம்.
இப்போ வந்து என்ன செய்ய பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் இருந்தா ஏதாவது சொல்லியிருப்பாரு. இந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இதுல வந்து நான் எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே கலக்க போறது இல்லை. அந்த குழம்ப வந்து நல்லா அந்த மிளகா மசாலா இந்த மாசம்லாம் போற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், சோம்பு, அதுக்கடுத்து முந்திரி, அதுக்கப்புறம் நிலக்கடலை, அப்புறம் கொஞ்சம் கசகசா, இதெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே ஊற்றணும் அப்படின்னா
குழம்பு கட்டியாயிரும்.
சூப்பர். நிலக்கடலை சேர்த்துருக்கேன், நான் சொன்னேனான்னு தெரியல, நிலக்கடலை சேர்த்துருக்கேன் சொன்னேனா?
ம்.
அப்படியே கறி ஹோட்டல், அது என்னது ஹோட்டல் இல்லை, கல்யாண வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கல்யாணம் நீ தான் ஃபீட்பேக் சொல்ற, நானே ரொம்ப பெருமையா சொல்றேன்.
நானே வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
நீ வந்து சாப்பிடல கடைசியாக உடனே ஷூட் பண்ணுவேன்.
இல்லை, நானே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சரி ஓகே, இது நல்லா ஒரு ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ வந்து அந்த தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றி குழம்பு ரெடி பண்ணி இந்த கறியை வந்து நம்ம வந்து இது பண்ணி வச்சாச்சு. இது வந்து சுக்காவுக்கு வந்து கறி அள்ளி வச்சுட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன குக்கர்னு யோசிக்காதீங்க. ரசம் வைக்கிறதுக்கு எனக்கு வேற பாத்திரம் இல்லை, அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தே கழுவாம கிடக்கு. சரி குக்கர்லேயே தாளிச்சு விட்ருவோம் அப்படின்னு ரசத்துக்கு எல்லாமே கரைச்சி வச்சுட்டேன். இது வந்து ரசத்துக்கு அரைச்சி வச்சிருக்கேன். நம்ம கிராமத்துல என்னங்க அது பேர் என்ன, அம்மிக்கல் இஞ்சிக்கல் எல்லாமே அரைக்கிறதுக்கு எல்லாமே இருந்தாலும் ஒரு குயிக் வேலை அப்படின்னா அது மிக்சி தான். ஒரு மின்னல் வேகத்தில் வேலையை முடிச்சிடலாம். அம்மிக்கல்ல என்ன செய்யணுமா, கல்லை எடுத்து வைக்கணும். அது நிதானமா ஒரு வேலை செஞ்சோம் அப்படின்னா அந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடலாம்.
அப்போ டேஸ்ட் எதில் வரும்?
டேஸ்ட் வந்து இதுதான் அம்மிதான். ஓகே, இது வந்து ரசத்துக்கு லைட்டாக அப்படியே, ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து வறுத்து தான் ரசத்துக்கு அரைச்சேன். அப்படியே லைட்டாக அப்படி பண்ணிட்டு அப்புறம் அம்மா அப்பா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அப்படியே வந்த உடனே அப்படியே பிள்ளைங்கெல்லாம் ஜாலியா.
தெரியுதுக்கா, அவ மூஞ்சில ஒரு ஒளிவட்டம் தெரியுது.
இல்லை நான் தான், எங்க அப்பா தான் வரவே இல்லை, என்னை பார்க்க வரவே மாட்டேங்கிறாங்க. அதை நான் சொல்லி திட்டினேன், என்னைய பார்க்க வரவே மாட்டேங்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் இன்னைக்கு வந்தாங்க.
இந்த அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. பாவம் எங்க அம்மா அப்பா சாப்பிடவே இல்லையாமா.
நாங்களும் இந்த சாமி காலைல இருந்து சாப்பிடல.
அவங்க வந்து என்ன குழம்பு கம்மியா வைக்கிற, குழம்பு கம்மியா இருக்கு, சாப்பாடு கம்மியா இருக்கு, பத்துமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல, நான் சாப்பாடு வந்து ஜாஸ்தி தான் செஞ்சிருக்கேன், போதும். நம்ம ரச குழம்பு அந்த அளவுக்கு சாப்பிடுறதுக்கு தேட்டம் இருக்காது.
காலைல இருந்து பலகாரம் கொடுத்தா வயிற்று நிறைச்சிட்டாக்கா.
இப்பவுமே ஊர்ல இருந்துட்டு அம்மா வேற ஒரு குண்டா அளவு பலகாரம் வந்து வேற கொடுத்தாங்க. அவ்வளவுதான் ரசத்துக்கு வந்து அவ்வளவுதான் பாத்துக்கிறேங்க. இது சும்மா லைட்டா ஹீட்டானா போதும். இப்போ வந்து நமக்கு தண்ணி, புளி கரைச்சி எல்லாமே வச்சிருக்கோம். புளி இதுல வந்து தக்காளி எல்லாமே கரைச்சி வச்சிருக்கோம். இதை வந்து இதுல சேர்த்துலாம்.
என்ன அத்தை மாமா வந்துட்டாங்க.
என்ன அத்தை மாமா? உங்க அம்மா உங்க அப்பான்னு சொல்லிட்டு என்ன அத்தை மாமா
அப்படியே நடிப்பு போற அவ்வளோ ஆச்சியா?
போனோன்னு சொல்லுவோம். சரி, என்ன இன்னும் கறி அப்படியே தான் இருக்கு, ஒண்ணுமே செய்யலையே.
ஏ குழம்புலாம் வச்சே சஞ்சனாப்பா.
கேள்,
ஆ
இதுதான் ஐயனுக்கும் சஞ்சனாவுக்கும் ரொம்ப
என்ன இங்க காட்டு, என்ன குழம்பு வச்சோம்னா எனக்கு கறி பூரா தனியா இருக்கு.
அது வந்து சுக்கா
அப்போ குழம்புங்க
குழம்பு
கீழே ஊத்தாச்சு.
கிலோ ஊத்தியாச்சா?
பின்னாடி இருக்கு.
ஏழு பசிக்குதுடா, எங்க கிலோ ஊத்துற?
ஏய், என்னடா? சுக்கா செய்ய போறேன். அதுதான் இன்னைக்கு வீடியோவே. அன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அம்மு கிச்சன்ல
பயங்கடா கொக்கா.
ரசம் வேற லெவல் டேஸ்ட். அது என்னன்னே தெரியல எனக்கு,
அடே புளிய கரைச்சி ஊத்துறோடனே வேற லெவல் சொல்லாத. நல்லா குறைச்சி சும்மா போட்டு அக்க போகுது.
எல்லாமே டேஸ்டா வருது.
ஆள் வந்திருக்கனால திட்ட முடியல, அதனால என்ன வேணாலும் சொல்லுவா. போனவனே திட்டுறது உனக்கு.
ஊத்திட்டீங்களா? இப்ப ஊத்துங்க.
எல்லாத்தையும் ஊத்தவா?
இப்ப என்ன செய்றீங்கன்னா சிம்ல வச்சிருங்க அடுப்பை. இப்ப இந்த வருது பார்த்தீங்களா, இதுதான் ரசத்துடைய சரியான ஒரு இது. இந்த டைம்ல ரசத்தை ஆஃப் பண்ணணும் அப்படின்னா அது லைட்டா அந்த பபிள்ஸ் அழகா வரும் பாருங்க. இங்க பாரு, ஏன் மூஞ்சில காட்டாத, இங்க அது லைட்டா அந்த ரசத்துல இப்படி முட்டு முட்டு முட்டா வரும். அந்த டைம்ல ரசத்தை ஆஃப் பண்ணினோம் அப்படின்னா ரசம் வந்து அப்படியே சாப்பிட வேணாம், குடிக்கலாம் டம்ளர்ல, அந்த அளவுக்கு டேஸ்ட். இவருக்கு முன்னாடி சளி பிடிச்சுன்னா அப்படிதான் மோந்து மோந்து குடிப்பாரு ரசம் வச்சேன்னா.
மோண்டு மோண்டு குடிக்கிறாங்க. இது மோண்டு மோண்டு குடிக்கிறது
சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்ப வந்து மேல சோம்பலி போடுங்க கொஞ்சமா, தாளிக்கிற அளவுக்கு போட்டீங்களா?
சோம்பு தானே.
அது இன்னும் கொஞ்சம் போதும் போதும் அள்ளி போடு. சரி, ரசத்துக்குள்ள தெரிச்சிடாம இந்த வதக்குங்க.
அடி.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து லைட்டா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் இது நல்லா கலரிக்கிட்டே இருங்க சஞ்சனாப்பா.
ம்
அதுக்கப்புறம் இந்த தக்காளியை கொட்டி கலரிடுங்க.
கிளறிங்க சொல்லிட்டு அதுவே எல்லாமே பண்ணிருச்சு கண்ணு.
இல்ல இல்ல, அவரை ஐயோ கேட்பாருன்னு பார்த்தா கேட்கல, நீ கேட்டுட்ட.
எல்லாருமே பாத்திரத்துக்கு மூடு தட்டுவாங்க. நீ பிளேட்டே வாங்கி எல்லாத்தையும் மூடு கொஞ்சம் சொல்ற, அதில் எல்லாருக்கும் சாப்பாடு மூடு கொடுத்துட்ற, மிச்சப்படுத்துறியா?
இல்ல இல்ல, ஏய் அது வேறு பிளேட்டு, இது வேறு பிளேட்டு. இப்ப எனக்கு கை வசம் எதுவும் கிடைக்கல. நானே இந்த பிளேட்னா இதுனா எத்தனை பிளேட் வச்சிருக்கேன் தெரியுமா? இது மொத்தமே 10 பிளேட் மேல வச்சிருக்கேன் பாருங்க. 1 2 3. என்ன
பெரிய பெரிய செஃப்னு சொன்னா செஃப் என்ன பண்ணுவாங்க? முடியெல்லாம் இது பண்ணாம இருக்கு இதெல்லாம் போடுவாங்கல்ல. அம்மால என்ன செய்வா தெரியுமா? அங்கிட்டு கிண்டிக்கிடுவா முடிய சுத்தி ஒரு சுத்து.
இப்ப கூட எங்க அம்மா கூட சொன்னாங்க, ஏன் இப்படி முடி போட்டு சமைக்கிற இது பண்ணுது.
இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள் வீடியோ. பெரிய செஃப்பு.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மட்டன் சுக்கா வறுவல்னு ஒண்ணு கடையில வித்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு மட்டன் சுக்கா செய்யணும்னே தோணுச்சு பாத்துக்கிறோங்க மக்களே. அதான் உண்மை, 100க்கு 100 உண்மை.
கடையில் எதையும் பாத்திரவே கூடாது என் அக்காவுக்கெல்லாம்.
வேற எதுக்கு கடையில் ஊரா தொங்க போடுறாங்க? அதுக்கு தான்.
இப்ப வந்து இந்த மட்டன் சுக்கா
பொம்மைக்கு ஜவுளி கடையில் பொம்மைக்கு சேலை கட்டி விடுறது எதுக்கு? வேற வேலை பொழப்பு இல்லாமையா?
கொஞ்சமா சேர்த்துக்கலாம், ஏன்னா காரம் எப்படின்னு தெரியல, அதை பார்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்துட்டேன். சேர்த்து இந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தோடயும் சேர்த்து வதக்கிட்டேன். இந்தாங்க அப்படியே கலருங்க.
என்ன அங்கேருந்து தூக்கி எறிகிறா?
என்ன என்னது அது?
செஃப்
என்னது? ஓ,
ஏ,
கருவேப்பிலை
தள்ளுங்க தள்ளுங்க
கருவேப்பிலை முன்னாடியே போடுவாங்க.
கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்து அப்படியே அலசி அங்கேருந்தே சிங்கில இருந்தே தூக்கி எறியுது. ஷூ,
போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கறியை சேர்த்துக்குவோம். நம்ம கறியில வந்து உப்பு காரம் பத்தலை அப்படின்னா நம்ம வந்து இப்போ கொஞ்சம் போட்டுக்குருவோம். இந்த கறி எல்லாமே குழம்புல இருந்த கறி தான்.
கறியை நல்லா வச்சிருக்காளா நாசம் பண்ணிட்டாளான்னு தெரியல. நல்ல ஆடுடி, எல்லா ஆடு.
கறியிலே தெரிஞ்சுச்சு. நான் பார்த்தோன்னே அப்படியே அந்த அந்த ஒரு ரத்த கலர் மாதிரி இருந்துச்சு.
பன்னி கூட பருவத்தில் நல்லா இருக்குன்னு சொல்றது அதான்.
என்னது பஞ்சு டைலாக்லாம் அடிக்கிறேனே.
ஏய், அதுக்கு அதான் அர்த்தம். அது வந்து பன்னி கூட பருவத்தில் நல்லா பார்க்கறதுக்கு இல்லை. ஒரு பருவத்தில் ஒரு கறியே வந்து சமைக்கிறோம், வெட்டுறோம், வெட்டி சமைக்கிறோம் அப்படின்னாலும் அந்த பருவத்தில் இருந்தது தான் அந்த கறி வந்து அதோட அந்த டேஸ்ட் இருக்கும். ரொம்ப வந்து முத்தியும் போயிடக்கூடாது, ரொம்ப பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது. அந்த அந்த விரல்லையே எல்லாத்தையும் நக்கி நக்கி அதில் என்ன டேஸ்ட் தெரிய போகுது? ஒரு கருமும் தெரியாது.
அழகா பார்த்து.
இங்கே
மலை சாரல் மாதிரி அப்படியே தூவி விடுவோம். அவ்வளோதாங்க நம்ம வீட்டு தீபாவளி ஸ்பெஷல் மட்டன் சுக்கா. இன்னைக்கு தீபாவளிக்கு எங்க வீட்டு மட்டன் சுக்கா தாங்க ஸ்பெஷல். சாப்பிடல எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஏப்பா அப்பா இருப்பா, சாப்பிட்டு போலாம்.
இந்த மட்டன் சுக்கா ரெடி ஆகிட்டு இருக்கு மாமா. அதெல்லாம் உங்க மக வந்து நீட்டா அப்படி இலை முட்டியா வாங்கி இது பண்ணிருக்கு.
சரி ரசம் வச்சிருக்கேன், வத்தல் வறுத்து தானே சாப்பிட்டு போங்க. இப்ப நம்ம மூடி வைக்கையில இந்த எண்ணெய் இருக்க கலை நல்லா பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அதுக்கு தான் கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறது. எல்லாமே கரெக்டா இருக்கு, இருந்தாலும் மூடி வைப்போம். அப்படியே அந்த ஃபோன் இருக்குல்ல, நைஸ் அப்படியே வாங்கல, எந்த சைடு தூண்டாங்க அப்படியே பாருங்க. வாசல் நான் நிற்கிறேன், என்னை வீடியோ எடுக்கிற மாதிரி பின்னாடி பாருங்க. அப்படியே சம்மந்தி சம்மந்தி அப்படியே கலகலன்னு சிரிச்சு பேசிட்டு இருக்கான்னு பாருங்க. தெரியுதா? சூம் பண்ணியா? காமெடிக்கு ஏதாவது காமெடி சொல்லி பேசிட்டு இருப்பாங்க.
என்ன
இல்ல சம்மந்தி சம்மந்தி காமெடி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சம்மந்திகளை பத்தி ஒரு வார்த்தையில சொல்லுங்க. பேசிக்கிற மாட்டாங்க, பேசிக்கிற மாட்டாங்க.
சம்மந்தியே தானே.
போன் கான்டாக்ட் எதுவுமே இருக்காது. நேரா வந்தாங்கன்னா பேசுவாங்க, அவ்வளவுதான். அது
எல்லா இடத்துலயும் இருக்கிறது தானே.
அதுவும் வந்து ஏதோ கொஞ்சம் ஓகேவா இருந்தா, இப்போ எங்களுக்குள்ள சண்டையாக இருந்துச்சு அப்படின்னா அதுவும் அவ்வளோதான்.
இல்ல சில பேர்
டமார் டுமார் டுமார் தான். எல்லாம் ஒரு நாடகம் தான், வாழ்க்கையே ஒரு நாடகம்.
கலை கலை லைட்டா மூந்து பண்ணு
ஏண்டி இதில் இருக்க கறி பூரா எடுத்து அதில் போட்டியா?
ஊத்தவா?
எதுல ஊத்த? நான் பயந்துட்டேன்.
என்னன்னு பயந்துட்ட?
ஊத்த வேணா.
மேல எப்படி உங்களுக்கு ஆயிலியா இருந்துச்சு? அதாவது ஆயில் அதிகமா இருக்கு அந்த பத்திலா? இல்ல இருக்காது. அது மேல மாதிரி இப்படி படிஞ்சிருக்கும் பத்தி, அதுவும் இல்லாம ஆயில் இருக்காது. இதுதான் குழம்பு. மணக்குத கலை சொல்லுடா.
என்ன அக்கா அப்பயே மனசுக்கா நான் சாப்பிட்றதுக்கு வெயிட்டிங்.
ஐயோ, இந்த சட்டியை தூக்கி கீழே போட பார்த்துட்டேனே. இது முக்கியமான சட்டி, அது என் வீட்டுக்காரர் தெரியும்.
ஏன் சாமி ஏன்? ஓ, சட்டி சோறு போட்டு சாப்பிட்றதுக்கா?
ஆமா.
குளிச்சு விட்டா தான் போட்டுக்கணும். முக்கியமான சட்டி முகரையில் வாடி.
ஓகே, இந்த குழம்பு அப்படியே நம்ம பிளேஸ்க்கு எடுத்துட்டு போயிடுவோம். எங்க வீட்டில் வந்து எல்லா சமையலுமே ரெடி ஆயாச்சு. எல்லாமே டைனிங் ஏரியாவுக்கு போயிருச்சு. இப்போ வந்து நம்ம தலைவாழ இலை வந்து மாப்பிள்ளைக்கு விரிக்கிறோம். மாப்பிள்ளைக்கு விரிக்கிறோம், அங்கிட்ட தம்பிக்கு விரிக்கிறோம். ரெண்டு பேருக்கு நான் சாப்பாடு போடுறேன். பாருங்க, நல்லா வரும்.
டேய்
அப்பா ஃபர்ஸ்ட் சாப்பாடு நீங்க தான் சாப்பிட்றீங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. எங்க அப்பா வாயில அதான் வரும்.
மாமா பொய் சொல்லக்கூடாது மாமா.
நல்லா இருக்குல்லப்பா? சரி சார் சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
தம்பி சொல்லு.
சூடு தாங்க தாங்க.
சரி, ஃபேன் போடுற, ஃபேன் போடுற.
காய்
இப்போ நான் வீடியோ எடுக்கிறதானே ஃபேன் ஆஃப் பண்ணியிருக்கேன். லைட்டாக ஒரு வாய் டேஸ்ட்டுக்கு மட்டும் வைடா.
சுக்கா பாரு என்னன்னு
குழம்பு சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. அந்த சுக்காவை எடுத்து தின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் சுக்கா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
சும்மா தான் சொல்லுவீங்க.
சூப்பராக இருக்கு, நிஜமாலே சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
நிஜமாலே சூப்பராக இருக்கு.
சுக்காவில் என்ன அப்படின்னா, இப்போ இந்த கறி குழம்புலேயே இருந்துச்சுன்னா அந்த மசாலாவோட இது இல்லாமல் இருக்கும்.
ஆ ஆ ஆமாம், சப்புன்னு.
இது தனியாக இருக்கனால காரம் இருக்கு நல்லா.
இப்போ அதை எடுத்து தனியாக மசாலா போட்டு படைச்சோம்னா அந்த காரம் டேஸ்ட்டு அதெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது.
காரம் சூப்பராக இருக்கு.
இந்த டைம் தீபாவளிக்கு வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வந்து என் வீட்டில் வந்து சாப்பிடணும்னு இருந்திருக்கு. சரி, ஓகே, நீங்கள் நல்லா எல்லாரும் சாப்பிடுங்க.
தலை தீபாவளிக்கா தெரியா சொல்லுக்கா வீட்டுக்கு.
யாருக்கு? வீட்டுக்கு. எங்களுக்கு நல்ல தீபாவளி தான். ஏம்மா எங்களுக்கு நல்ல தீபாவளி தானேம்மா?
ஆமா. உங்களுக்கும் தலை தீபாவளி தான்.
இல்லை, அவங்க கமெண்டில் சொல்கிறாங்க, நீங்கள் தீபாவளிக்கு ஏன் காசு தரீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ஆ. ஆ. தீபாவளிக்கு.
தீபாவளிக்கு அதாவது நானும் என் வீட்டுக்காரரும் உங்ககிட்ட வந்து காசு கேட்குறோம்மா, தீபாவளிக்கு ஏன் காசு கொடுக்குறீங்க அப்படி கேட்குறாங்க.
ம். ம். ஆ. ஆ.
நீ சொல்லு, தீபாவளிக்கு ஏன் காசு தர?
தீபாவளிக்கு வந்து நம்ம பக்கம்னா தீபாவளிக்கு, பொங்கலுக்கு எல்லாமே தாய் வீட்ல இருந்து இந்த மாதிரி சீதனம் வர்றது இங்கே ஊரில் பழக்கம்.
பழக்கம்.
ஆமாம்.
அதில் கல்யாணம் ஆனப்போ தான் சீதனம் கொடுக்கணுமா, இல்லை எத்தனை வருஷம் ஆனாலும் கொடுக்கலாமா?
ஆ, எத்தனை வருஷம் ஆனாலும், எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம வசதிக்கு ஏற்றது மாதிரி.
ஆ? அவங்க வசதிக்கு ஏற்ப. ம்.
ம்.
சரி அப்பா, எவ்வளோ கொண்டு வந்தியா தீபாவளிக்கு சீரு?
பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்குற சீரு, அப்புறம் கல்யாண சீரு, அப்புறம் இந்த மாதிரி தீபாவளி பொங்கல், இதெல்லாம் வந்து தென் மாவட்டத்து பக்கம் அடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம். ஆமாம்
அதெல்லாம் வேற லெவலில் இருக்கோ இல்லையோ, ஆனால் வேற லெவலில் பண்ணிடுவாங்க.
கடன் வாங்கியாதான் செஞ்சுருவாங்க.
ஏன் அவங்க வருஷம் வருஷம் தீபாவளிக்கும் பொங்கலும் கொடுக்குறாங்கன்னா, ஸோ நம்ம வீட்டிலேருந்து நம்ம கொடுக்கணும் கண்டிப்பாக நம்ம பிள்ளைக்கு அப்படின்னு ஒரு இது. அதனால எல்லா வருஷமே எங்கள் பக்கமாக எல்லா வருஷமே கொடுப்பாங்க.
ஆமாம்.
எல்லா வருஷமேனா ரொம்ப கிராண்டாக, ஃபர்ஸ்ட் வருஷம் ரொம்ப கிராண்டாக கொடுப்பாங்க.
நான் எங்கள்
அடுத்தடுத்த வருஷம் வந்து ஒரு சிம்பிளாக ஓகே அந்த மாதிரி
அடுத்தடுத்து அவங்க தகுதிக்கு ஏற்ற வசதிக்கு ஏற்ப. ம். ஆமாம், எங்கள் அம்மாட்ட வந்து நான் வேணான்னு தான் சொல்லியிருக்கேன். அம்மா வந்து ஒரு டைம் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, வருஷம் ஃபுல்லாக நாங்கள் வேலைக்கு போகிறோம், ஏதோ எங்கள் கையில் இருந்த ஒரு 1000மோ 500 ஏதோ பேரன் பேத்திகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பேன், நீங்கள் சமைச்சு சாப்பிடுவீங்க, அந்த விதத்தில் கொடுப்பாங்க. ஒரு வருஷம் காசு இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா கொடுத்து ட்ரெஸ்ஸுன்னு எடுத்துக்கிற சொல்லுவாங்க. அப்படி தான் எங்களுக்கு இந்த வருஷம் ஒவ்வொரு தீபாவளியும் போயிருக்கு. இந்த டைம் இப்படி தான் இந்த வருஷம் தீபாவளி போயிருக்கு. நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த டைம் தீபாவளி வந்து விருந்து வந்து வேற லெவலுக்கு முடிஞ்சிருக்கு. அதுவும் மட்டன் சுக்காவோட எங்கள் அம்மா அப்பா கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எப்படிங்க?
ஹாப்பி தான்.
ஹாப்பி தானே? ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாமா?
ஒரே தடப்படா இதை பண்ண அதை பண்ண அங்கே இங்கே அப்படி இப்படி அப்படியே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நாளே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் தீபாவளி.
ஆமாம், தீபாவளியே முடிஞ்சு போச்சு. இனி வந்து என்னதுன்னா என்ன ரெண்டு முட்டை பிளான் பெருசு.
இதுல இன்னும் ரெண்டு வைக்கல, டைம் இல்லை. முட்டை இதெல்லாமும் போட்ட பிளான் பெருசு, நம்ம போட்ட பிளான் இல்லாமல்.
ஆமாம்மா, இப்போ அம்மா கூட ஏன் ஏதாவது பொரியலாவது பண்ணியிருக்கலாமே அப்படின்னு கேட்டாங்க. அது இவர் சொல்லிட்டாரு, பாவம் ஒரு ஆளாக இருந்து வேலை பார்க்குறா, எவ்வளோ வேலை தான் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாரு. சரி, அடுத்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது துணி புத்தாடையை உடுத்துறோம், பட்டாசு வெடிக்கிறோம், தீபாவளியை சிறப்பாக முடிச்சு வைப்போம். ஓகே, சரி, பாய் சொல்லிடுங்க. சலை பாய்.
பாய்.
பாய்.